ஹாய் வணக்கம். இன்றைய நாள் மிக பிரம்மாண்டம், அழகு, சிறப்பு, சந்தோஷமாக இருக்கட்டும். பிரம்மாண்டமாக வாழ்கிறதுக்கு சில விஷயங்களை நாம் புரிஞ்சுக்கிட்டு, அது தப்பாக இருந்தாலும் கூட அது தப்புன்னு உணர்ந்துக்கிட்டு, அந்த தப்புலேருந்து வெளியில் வர்றதுக்கு என்ன பண்ணணும்னு யோசித்து செயல்பட்டு அந்த வலியை கூட தாங்கிக்கிட்டு வந்தால் அடுத்தது சந்தோஷம்தான். தப்பை மறைக்கிறதுக்காக இன்னொரு தப்பு பண்ணுறது இயல்பு. தப்பை மறைக்கிறதுக்காக இன்னொரு தப்பு பண்ணிட்டு அந்த தப்பு தப்பே இல்லைன்னு சொல்லி தப்பிச்சு நிற்கக்கூடிய ஒரு மன இயல்பு இருக்குல்ல, அது மோசமானது, ஆபத்தானது. நாம் ஆனாலும் சரி, நம்மளை சுற்றி இருக்கக்கூடியவங்களானாலும் சரி, ஒரு தப்பு இயல்பாக நடக்கும். எதனால நடக்கும்? ஆசை, பேராசை, கொடூரமான ஆசை, தேவையில்லாத ஆசைகள், எப்படியாவது வாழணும் என்கின்ற ஆசை, என்னுடைய இயலாமை, இதனால் நடக்கக்கூடிய தப்பு. அந்த தப்பில் இருந்து கிடைக்கக்கூடிய ஒரு சந்தோஷம், அந்த தப்பில் இருந்து கிடைக்கக்கூடிய வருமானம், அந்த தப்பிலிருந்து கிடைக்கக்கூடிய பேரு, பெருமை, பேர் எல்லாமே தப்புன்னு புரிஞ்சு அதற்காக என்ன பண்ணணும்னு வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டோம்னா தப்புகள் மாறும். தப்பு தப்புன்னு உணர்ந்தாலே நாம் நல்லவன் தான். தப்பை தப்புன்னு உணராமல் அந்த தப்பை மறைக்கிறதுக்காக ஆயிரம் தப்பு பண்ணி அந்த தப்பையும் தப்பே இல்லைன்னு வாதம் செய்யக்கூடியவர் மனுஷரா? நீங்களே யோசிச்சுக்கிடுங்க, பதில் சொல்லிக்கிடுங்க. அதுலேருந்து நல்ல ஒரு மனிதனாக மாறுவோம். அதுதானே பிரம்மாண்டமான வாழ்க்கை.